வணக்கம் மக்களே, இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த தேர்ட் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின், ரஞ்சித், சௌந்தர்யா மூணு பேரும், அதாவது ஜாக்லினும் சௌந்தர்யா சேர்ந்து ரஞ்சித் வந்து திட்டிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன ஏது அங்க என்ன நடந்துச்சுங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணீங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தேர்ட் ப்ரோமோல ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கத்துனாங்க. அப்பா சென்டிமெண்ட் அது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா டீட்டெயிலா சொல்லணும் அப்படின்னா, வெளியில உட்காந்து சோபால ரயானு, நம்ம கோவா கேங், அப்படியே நாலு பேர் கோவா கேங், அதுல வந்து டெவில ஏஞ்சலா இருக்கக்கூடிய ஜாக்லின் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்து நார்மலா பேசிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டே இருக்க சொல்ல நம்ம ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா வாயை விட்டாங்க. என்னன்னு வாயை விட்டாங்க அப்படின்னா, இது மாதிரி தேவையில்லாம ஜாக்லின் தேவையில்லாம ஜெப்ரி நீ கேட்டீங்கன்னா நான் வந்து அந்த ஸ்டாரை கொடுத்துருவேன்டா, என்னோட பேட்ச் கொடுத்துருவேன்டா அப்படின்னு சொன்னோடனே ஜெப்ரி டப்புன்னு அப்படியா சரி கொடுத்துரு அப்படின்னு கேட்டோன்னே, ஏய் இல்லடா தர முடியாதுடா, அப்ப நீ இப்ப நக்கல் தானே பண்ண, அப்ப குடுன்னு ஜெப்ரி கேக்குறாப்ல. ஜெப்ரி எதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இப்படி மறைச்சு வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் என்னத்துக்கு இந்த நாடகம் போடணும், எதுக்கு இந்த நாடகம் போடணுங்கிற, ஏய் ஜெஃப்ரி நீ கேட்டீங்கன்னா நான் கொடுத்துருவேன்டா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிவிட்டு அப்படியே யோக்கிய மாதிரி சொல்லிவிட்டு பொசுக்குன்னு ஜெஃப்ரி குடுன்னு கேட்டோன்னே இல்ல நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னாலதான் என்ன அர்த்தம், அது எனக்கு புரியல. டக்குன்னு ரெண்டு பேரும் உட்காந்து மண்டையை கழுவுறாங்க. ஜெஃப்ரியும் ரஞ்சித்தும் உட்காந்து மண்டையை கழுவுறாங்க. என்ன மண்டையை கழுவுறாங்க அப்படின்னா, இது மாதிரி குடு, அதாவது அந்த ஒரு ஹார்ட்டை குடு, நீ வந்து இப்ப எங்களை நக்கல் பண்ண, நீ ஏஞ்சல் எங்களை நக்கல் பண்ண அந்த ஹார்ட்டை குடு, நான் கொண்டு போயிட்டு சும்மா கேட்கிறேன், நான் வந்து காமிக்கிறேன், பாட்டு வரலன்னா நாங்க திருப்பி கொடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கொண்டுட்டு போய் கேமரால காட்டி கொஞ்ச நேரத்துல ஹார்ட் வந்துருச்சு. ஹார்ட் வர்ற வரைக்கும் அப்படியே திடீர்னு என்னன்னா ஜாக்லின் மூஞ்சி வந்து வனிதாக்கா மூஞ்சி மாதிரி ஆயிருச்சு. அப்படியே வனிதாக்கா மாதிரியே உட்காந்துருக்கு, அப்படியே மூணு உட்காந்துருக்காங்க. உட்காந்துருந்துட்டு பொசுக்குன்னு பார்த்தா பாட்டு வந்துருச்சு. தீமை தான் வெல்லுன்ற பாட்டை வந்து போட்டு விட்டாங்க. போட்டு விட்டோடனே வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினால பொறுத்துக்கவே முடியல. ஆகா மூணு பேட்சா ஒத்து காலையில இருந்து உட்கார வச்சிருந்தேன் மேடா, கடைசியில புடிங்கிட்டு போயிட்டாங்கடா அப்படின்ட்டு படக்கம் விரிஞ்சு வச்சுட்டு பிச்சை எரிஞ்சு விட்டு பொசுக்குன்னு போய் வந்து பாத்தீங்கன்னா அங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த எங்க அப்பா மாதிரி நினைச்ச, உங்களை அப்பா மாதிரி நினைச்சேன்னு சொல்லிட்டு. பட் அந்த இடத்துல ரஞ்சித் என்ன பேசினாருன்னா, ஜெஃப்ரி அந்த பேட்சை வாங்கிட்டு உள்ள போய் காமிக்க போனா அந்த இடத்துல இவங்க வனிதாக்கா மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் உட்கார்ந்தாங்க இல்லையா, அப்ப நான் உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லட்டுமா அப்படி விளையாட்டா தான் சொன்னாப்ல ரஞ்சித், உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லட்டுமா, இவங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்ததே தப்பு, நம்ம தெரியாதனமா வந்து உட்கார்ந்துட்டோம். அதாவது அவங்களோட ஃபீலிங்ஸுக்கு, ஜாக்லினோட ஃபீலிங்ஸுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறாரு, தெரியாதனமா வந்து உட்கார்ந்துட்டோம், இந்த வேஷம் போட்டதே தப்பு, இந்த மாதிரி ஒரு 4 வார்த்தை தாங்க சொன்னாரு. இந்த இதை வந்து வாங்கிட்டு போயிட்டாரு, இந்த இதை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு உடனே ஜாக்லினால வந்து ஏத்துக்கவே முடியல. அந்த பேட்ச் நம்மள விட்டு ஒரு பேட்ச் தானே போயிருச்சு, அதுக்கே வந்து ஏத்துக்க முடியாம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆக்டிங்கை கிரியேட் பண்ணி ரயானா கட்டி பிடிச்சி அழுது, ரஞ்சித் இப்படிதான் பண்றாரு, 60 நாளா இப்படிதான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து ஒரு ஆக்டிங்கை கிரியேட் பண்றாங்க. என்ன நடந்துச்சுன்னு ஒரு இளவுமே தெரியாம சௌந்தர்யா இங்க இருந்து ஓடி போய், ரஞ்சித் ஜெப்ரி நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கேவலமா ஒரு கேம் ஆடுறீங்க தெரியுமா? அவங்க கேவலமா தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க காலையில இருந்து, அது தெரியும், வாட்டடா தான் புடிங்கி புடிங்கி தான் வாங்குறாங்க. பட் இந்த இடத்துல ஜாக்லின் தானே வாய விட்டாங்க. ஒரு நாடகம் போட்டு ட்ரை பண்ணாங்க தம்பி நாடகத்தை, அந்த தம்பிகிட்ட வேலைக்கு ஆகல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து அழுகுறாங்க. இதுதான் அந்த ப்ரோமோல நடந்த விஷயம். ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஜாக்லின் நடிச்சாங்க, அவங்க டெய்லியா அதை புடிக்கிட்டு போயிட்டாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இதுல ரஞ்சித் காமெடியா நாலு வார்த்தை பேசினாரு. அதுல ரஞ்சித் மேல என்ன தப்பு இருக்கு? உடனே ஜாக்லின் வந்து அப்பா மாதிரி நினைச்ச ஒருத்தர் அப்படி பேசுறது கஷ்டமா இருக்கு சார் எனக்கு அப்படிலாம் சொல்றதுக்கு இங்க காரணமே இல்ல. சும்மா அவங்க வந்து நாடகம் போட்டுட்டு திரியுறாங்க ஜாக்லின். சரியா? இதான் என்னோட ஒப்பீனியன். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.